ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் பதினான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மூடன் வாயிலே அவன் அகந்தைக்கேற்ற மிலாறு உண்டு, ஞானவான்களின் உதடுகளோ அவர்களைக் காப்பாற்றும்.
நம்முடைய வாயின் வார்த்தைகள் ஞானமுள்ளவைகளாய் காணப்பட வேண்டும். அவைகள் பிறருக்கு பிரயோஜனமாகவும் ஆறுதலாகவும் நமக்கு நன்மை உண்டாகிறதற்கு ஏற்றதாகவும் காணப்பட வேண்டும். மதியீனமாகவோ மூடத்தனமாகவோ நாம் பேசுகின்ற வார்த்தைகள் நமக்கே அவமானத்தையும் வேதனையையும் கொண்டு வருகிறவைகளாயிருக்கும். பரியாச உதடுகள் தேவனுக்கு அருவருப்பானதாயிருக்கின்றது. பல நேரங்களிலும் நாம் பேசுகின்ற வார்த்தைகள் பிறருக்கு காயத்தையும் மனவேதனைகளையும் உண்டாக்குகின்றது. ஆனால் நம்மால் அதை அறிந்து கொள்ள முடிகிறதில்லை. அவர்கள் ஒருவேளை நமக்கு முன்னே நிற்கும் பொழுது முகபாவனையில் அதை வெளிப்படுத்தாமல் இருந்தாலும் அந்த இடத்திலிருந்து சென்ற பின்பு அவர்களுடைய உள்ளம் நம்முடைய வார்த்தைகளை நினைத்து மிகவும் வேதனைப்படும், கலங்கும், துக்கப்படும், துயரப்படும். இவைகளெல்லாம் கவனிக்கின்ற கர்த்தருக்கு முன்பாக அந்த வார்த்தைகளின் நிமித்தம் நாம் குற்றவாளிகளாய் காணப்படுவோம். இந்த வசனத்திலே குறிப்பிடப்படுகின்றது போல அகந்தையான பேச்சுக்கள் நமக்கே ஆபத்தாக முடிந்துவிடும். நாம் தயவும் இரக்கமும் பெற்றுக்கொள்ள வேண்டிய இடங்களிலே நம்முடைய அகந்தையான வார்த்தைகள் வேதனையையும் துன்பத்தையும் தண்டனையையும் வருவிக்கிறதா இருக்கின்றது. சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளாமல் தாறுமாறாக பேசுகின்ற வார்த்தைகள் மிகப்பெரிய குழப்பங்களுக்கு காரணமாகிவிடும். பல மனுஷர்களுடைய தவறான பேச்சுக்கள் அவர்களுக்கு அடிகளை வாங்கி கொடுத்திருக்கின்றது. அதே போன்ற பிரச்சனையான சூழ்நிலைகளிலே நிதானமாக பேசினவர்கள் மனுஷர்களுடைய தயவை பெற்றுக்கொண்டு லகுவாக அவைகளிலிருந்து தப்பிக்கவும் செய்திருக்கின்றார்கள். ஆகவே நம்முடைய வாயின் வார்த்தைகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகின்றது. பாருங்கள், ஞானமுள்ள உதடுகள் அவர்களை காப்பாற்றும். இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லும்போது, நீங்கள் விசாரணை சங்கத்தில் நிறுத்தப்படுகின்ற பொழுது என்னத்தை பேசுவோம் என்று பயப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள், பேசுகிறது நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே என்று. சில இக்கட்டான சூழ்நிலைகளில் எதை பேசுவோம், எதை பேச வேண்டும் என்கிற அறிவோ புரிந்து கொள்ளுதலோ நமக்கு இல்லாமல் இருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவரே நம்மோடு இருந்து நம்மை இயக்குகிறவராய் இருக்கின்றார். அவர் நம்முடைய சிந்தையை மனதையும் ஆட்கொண்டு வேண்டிய ஆலோசனைகளை கொடுக்கிறதுனால் நாம் ஞானமாகவும் புத்தியாகவும் பேசுகிறதற்கு முடியும். சொந்த பேச்சுக்கள் நம்மை சிக்கலில் மாட்டிவிடுகின்ற பொழுது தேவனுடைய வார்த்தைகள் நம்மை மனுஷர்களுடைய கண்ணிகளிலிருந்து தப்ப வைக்கின்றது. ஆகவே நாம் எல்லா நேரங்களிலும் ஞானத்தோடும் புத்தியோடும் பேசத்தக்க வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு தரும்படி தேவ கரங்களில் ஒப்பு கொடுப்போம். பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து கொள்ளுவோம். எல்லா இடங்களிலும் ஞானமாய் நடந்து கொள்ளுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் பிறரோடு பேசுகின்ற போது உணர்ச்சி வசப்பட்டு கோபத்தோடும் அகந்தையோடும் பேசாமல் நிதானத்தோடும் ஞானத்தோடும் பேசக்கூடிய நல்ல இருதயத்தை எங்களுக்கு தாரும். பரிசுத்த ஆவியானவர் ஏற்ற நேரங்களில் ஏற்ற வார்த்தைகளை தந்து எங்களை நடத்தும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுடைய நிதானமின்மையை தேவ ஆவியானோர் ஆட்கொண்டு நிதானத்துக்குள்ளே வழிநடத்த அர்ப்பணிக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.